மலைகள் சூழ்ந்திருக்கும் மன்னங்கள் மாமதுர, ஆனமலை அருவிமலை அரிட்டாபட்டி சமணர் மலை, நாகமலை திருப்பிணையல் மலை, நாடறிந்த திருப்பரங்குன்றமலை, முருகனோடு சிக்கந்தரும் முற்றும் துறந்த சமணரும் ஒட்டி பிறந்த பிள்ளைகளாய் உறவாடும் எங்கள் குன்றமலை. ஒற்றுமையை குலைக்க சங்கிகள் பின்னிடுறா சதிவல, அயோத்தி போல கலவரம் பண்ணி அமைதியில்லா பூமியை ஆக்க போற மதுரையே.
ஆனா
மதுரை மாநகர மத நல்லிணக்கத்தின் மடியில ஆட்டுக்குட்டி இல்ல காரைக்குடி இல்ல அமித்ஷா மோடி நயினாரே ஒண்ணு கூடி வந்தாலும்
உன் காவி நுழைய முடியாது எங்க கருப்பசாமி மண்ணிலே, ஈவே ராமசாமி மண்ணிலே. எங்கும் படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. எங்கும் படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
கருப்பு சிவப்பு நீளம் திரளுது.
கருப்பு சிவப்பு நீளம் திரளுது.
காவி தடுக்க வந்த பெரியார் தடையால் பொழந்திடு.
எங்கும் படை திரளுது
மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. எங்கும் படை திரளுது மதுரை மண்ணில்
சங்கி கும்பல் அலறுது.
மாம மச்சான் உறவா வாழுற மதுரை மக்களை ஏண்டா பிரிக்கிற?
மதுரை மக்களை ஏண்டா பிரிக்கிற?
மாம மச்சான் உறவா வாழுற மதுரை மக்களை ஏண்டா பிரிக்கிற?
மதுரை மக்களை ஏண்டா பிரிக்கிற?
சிக்கந்தர் தர்காவை இடிக்கணும்னு சொல்லி திருப்பரங்குன்றத்தை அயோத்தியா மாத்துற.
திருப்பரங்குன்றத்தை அயோத்தியா மாத்துற.
உன் காவி பொய்களை அயோத்தியே ஏற்கல.
உன் காவி பொய்களை அயோத்தியை ஏற்கல.
உன் காவி பொய்களை அயோத்தியே ஏற்கல.
உன் காவி பொய்களை அயோத்தியை ஏற்கல.
உன் மோடி வித்த செல்லாது பெரியாறு மண்ணில, பெரியாறு நெஞ்சில. எங்கும் படை திரளுது மதுரை மண்ணில்
சங்கி கும்பல் அலறுது.
எங்கும் படை திரளுது மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
மதுரை ஃபேமஸ் கறி தோசை ஈரலு, மட்டன் சுக்கா சிலுப்பு கொடலு.
மட்டன் சுக்கா சிலுப்பு கொடலு.
எந்த நேரமும் ஆட்டுக்கறி வாசனை கமகமக்கும் பாண்டிமுனி கோயிலு.
கமகமக்கும் பாண்டிமுனி கோயிலு.
கவிச்சி வாடைய கூடாது என்கிற.
கவிச்சி வாடைய கூடாது என்கிற.
கறி திங்கிறவன முட்டாளு என்கிற.
கறி திங்கிறவன முட்டாளு என்கிற.
சப்பாத்தி சப்ஜித்து சாணிய முழுங்குற.
சப்பாத்தி சப்ஜிக்கு சாணிய முழுங்குற.
மாட்டு மூத்திரத்தை வாய வச்சு உறிஞ்சிற.
மாட்டு மூத்திரத்தை
வாய வச்சு உரியிற.
சைவ சாமின்னு முருகனை உருட்டுற.
சைவ சாமின்னு முருகனை உருட்டுற.
அந்த முப்பாட்ட முருகன் குடிச்சது முழு ஆட்டு ரத்தத்தை எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது, எங்கும் படை திரளுது.
படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
சிக்கந்தர் தர்காவை இடிப்பேன்னு சொன்னா ஸ்ரீரங்கத்தையும் கணக்கு பார்க்கணும்.
ஸ்ரீரங்கத்தையும் கணக்கு பார்க்கணும்.
புத்த விகார இடிச்சு கட்டுனது எத்தனை கோயிலு கணக்கு தீர்க்கணும்.
எத்தனை கோயிலு கணக்கு தீர்க்கணும்.
எட்டாயிரம் சமணர கழுவுல எத்தின
காவி சமணர கழுகுல எத்தின
கொலைக்கு ரிவ்யூ பெட்டிஷன் போடணும்.
கொலைக்கு பெட்டிஷன் போடணும்.
நீ மதுரா காசிய மதுரா காசிய தோண்டுனா, நீ மதுரா காசிய மசூதிய தோண்டுனா, கைபர் கணவாயில் இருந்துதான் கணக்கைய தொடங்கணும்.
எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது. எங்கும் படை திரளுது, மதுரை மண்ணில் சங்கி கும்பல் அலறுது.
தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும் பேரு.
தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும் பேரு.
ஆரியம் போலே உலக வழக்கழிந்து,
ஆரிய போலே உலக வழக்கொழிந்து,
சிதையாத எங்கள் திராவிட வீடு,
சிதையாத எங்கள் திராவிட வீடு.
இது சமஸ்கிருதத்தின் அக்ரகாரம் அல்ல, உலக தமிழுக்கே தாய் வீடு.
தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும் பேரு.
தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும் பேரு. இதற்காக ஒரு சின்ன விளக்கம் மட்டும் சொல்லிட்டு நான் பாடிடுறேன். ஏன்னா தமிழை பற்றி பேச வேண்டிய ஒரு சூழல். இந்த இந்த அரங்கத்தில் இப்பொழுது காட்சி மாறி இருக்குது. பொதுவான பார்வையாளர்களை தாண்டி அரசியலில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஆளுமைகள் இங்கே வந்திருக்கிறதால நான் என்னுடைய பாடுபொருள் வேறவாகத்தான் நான் இருக்கணும் என்று நான் கருதுகிறேன். தமிழ் ஒரு மொழியை ஒரு இனத்திடமிருந்து பிடுங்கிக் கொண்டால் அந்த இனத்தை அடிமைப்படுத்தி விடலாம் எளிதாக. அப்படித்தான் நாம் அடிமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றோம். நியூ எஜுகேஷன் பாலிசி என்கிற வகையில் பாலருக்கு கூட வடமொழி சமஸ்கிருதம், நம்முடைய வரலாறுலாம் அழிக்கப்பட்டு வேறு வரலாறு வராமா அப்படி இப்படின்னு சொல்லி தரப்படுகிறது. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பள்ளியில் இந்த சிலபஸை கொண்டு வரலன்னு சொன்னாங்க உங்களுக்கு கல்வி நீதி கிடையாது என்பதாக. நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கமான்னு சொல்லி தொடர்வண்டி நிலையத்துக்கு போனோம்னு சொன்னால் பூரா பேரும் வடக்கே உள்ளவங்க, அவங்களுக்கு வேலை வாய்ப்பு அது சிக்கல் இல்லை. ஆனால் அது வேலை வாய்ப்புக்காக திணிக்கப்படுவதில்லை, பதிலாக தமிழ் அடையாளம் அழிப்பிற்காக திணிக்கப்படுகிறது. அப்படி நிறைய நடக்குது.
இந்த நேரத்தில் தான் நாம் நாம் நம்முடைய மரபை, மொழி மரபை பாதுகாக்கணும். அதில் தமிழ்நாடு முன்மாதிரியாக இருக்குது. குறைகள் சொல்கிறேன்னு நிறைய சொல்லலாம், குறைகள் சொல்லலாம், நிறைய இல்லை சொல்லலாம். ஆனால் பெருமை கொள்வதற்கு முக்கியமான காரணம், இந்தியை நூற்றாண்டுக்கு முன்னதாக எதிர்க்க தொடங்கி இன்று வரை அந்த மரபிலே எதிர்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு. இப்பொழுது தமிழக முதல்வராக இருக்கின்ற நிச்சயமாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கின்றார். இதை யார் என்டார்ஸ் பண்ணியிருக்காங்க, வழிமொழிந்திருக்காங்க? உத்தவ் தாக்கரேவும் ராஜ் தாக்கரேவும் அவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு மொழி திணிக்கப்பட்டால் அதை எப்படி எதிர்க்க வேண்டும் என்பதற்கு நீங்கள் முன்மாதிரியாக கொள்ள வேண்டியது தமிழ்நாட்டை, குறிப்பாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் என்று சொல்லியிருக்கின்றார் என்று சொன்னால், நாம் தமிழ்நாட்டில் பிறந்ததற்கு இப்போ மட்டும் இல்ல, நூற்றாண்டு கால மரபு என்கிற வகையில் பெருமைப்படுகிறோம். தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும் பேறு.
தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு,
தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும் பேறு. தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும் பேறு.
தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும் பேறு.
ஆரியம் போலே உலக வழக்கழிந்து,
ஆரியம் போலே உலக வழக்கொழிந்து,
சிதையாத எங்கள் திராவிட வீடு,
சிதையாத எங்கள் திராவிட வீடு.
இது சமஸ்கிருதத்தின் அக்ரகாரம் அல்ல, உலக தமிழுக்கு தாய் வீடு.
தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது
பெரும் பேறு. தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு,
தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும்பேறு.
மொழிகளுக்கெல்லாம் மூத்த மொழி தமிழ் மொழி என்ற தமிழ்நாடு.
தமிழ் மொழி என்ற தமிழ்நாடு.
தந்தை பெரியார் சங்கரலிங்கனார் தொடங்கிய போரின் வெற்றி இது.
தொடங்கிய போரின் வெற்றி இது.
சட்டம் இயற்றியது திராவிட அரசு.
சட்டம் இயற்றியது திராவிட அரசு.
அந்த சமரே நெடிய வரலாறு, சமரே நெடிய வரலாறு.
தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில்
பிறந்தது பெரும் பேறு.
தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும்பேறு.
தாளமுத்து நடராசன் பலர் ஈகையில் பதுங்கிய இந்தி திணிப்பு.
ஈகையில் பதுங்கிய இந்தி திணிப்பு.
தாளமுத்து நடராசன் ஈகையில் பதுங்கிய இந்தி திணிப்பு.
ஈகையில் பதுங்கிய இந்தி திணிப்பு.
மறைமலை பாவாணர் பாவலரேறு போரில் விளைந்தது மொழி மீட்பு.
போரில் விளைந்த மொழி மீட்பு.
போர்க்களங்கள் மாறிடலாம், போர்க்களங்கள் மாறிடலாம், போரின் இலக்கு தமிழ் பாதுகாப்பு.
தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில்
பதிந்தது பெரும் பேறு.
தமிழ்நாடு எங்கள் தமிழ்நாடு, தமிழ் மண்ணில் பிறந்தது பெரும்பேறு.
இந்தி சமஸ்கிருத மொழி திணிப்பு, மாநிலங்களின் உரிமை பறிப்பு.
மாநிலங்களின் உரிமை
தமிழ்நாடு என்ற பெயரையே மறுப்பு, தமிழ் தாய் வாழ்த்திலும் திராவிட வெறுப்பு,
தமிழ் தாய் வாழ்த்திலும் திராவிட வெறுப்பு.
ஆளுநர் உருவில் ஆரிய திணிப்பு,
ஆளுநர் உருவில் ஆரிய திணிப்பு.
ஆளும் காவியை வீழ்த்தும் கருப்பு நீலம் சிவப்பு, ஆளும் காவியை வீழ்த்தும் கருப்பு நீலம் சிவப்பு வந்திருக்கு. அது என்னன்னு சொன்னாக்கா, ஒரு நீதிபதியை பற்றி உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு புகார் அளிப்பது சட்டம் வழங்கி இருக்கின்ற உரிமை. அதை அவர் வந்து ஒரு இமெயிலில் அனுப்பிச்சிருக்காரு. அதற்காக அவர் வந்து வேறொரு வழக்கில் அவர் அப்பியர் ஆகும் பொழுது, நீங்கள் எப்படி என்னை பற்றி இப்படி ஒரு புகார் அறிக்கலாம் என்று சொல்லி ஒரு ஆக்சுவலாக ஜூரிஸ்ப்ரூடென்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அல்லது சட்ட அந்த நீதி முறைமை, அதற்கு மாறாக அவர் பேசினார். அது ஒரு சிக்கலாகி போயிட்டு இருக்குது. அவரவர்களுக்கு கான்ஸ்டிடியூஷன் உரிமை வழங்கியிருக்குது. நம்ம அரசமைப்பு சட்டத்தை மதிக்கணும். உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருந்தாலும் வழக்கறிஞராக இருந்தாலும் அல்லது ஊடகமாக இருந்தாலும் அவர்களுக்கு சொல்லி ஒரு ஒரு வரையறை உள்ளது. அது இந்த வரையறையை நீதிபதி மீறினாலும் தப்பு தான். அது அந்த அடிப்படையில் அப்படி இருக்குது. அது அப்படி மீறும் பொழுது சட்டம் தான் பாதுகாப்பு வழங்கணும் நமக்கு, கான்ஸ்டிடியூஷன். ஆனால் பிரச்சனை என்னன்னு சொன்னாக்கா, இப்போ கான்ஸ்டிடியூஷனுடைய அது நம்ம வழங்கிருக்கக்கூடிய உரிமை மீறுகின்ற அமெண்ட்மெண்ட்ஸ் வருது. பத்தொம்போது ஏ நைன்டீன் ஒன் அது பேச்சுரிமை வழங்குது. ஆனால் அதை மறுத்து இப்போ பிஎன்எஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் அமெண்ட்மெண்ட் வந்துருக்குது. அதில் பல கிளாஸஸ் வந்து அப்படி இருக்குது. இப்போ நம்மளாம் கூடியிருக்கிறோம். நம்ம கூடி ஒரு விஷயத்தை விவாதித்தால் அது அரசுக்கு ரொம்ப வருத்தமாக புண்படுற மாதிரி இருந்துச்சு சொன்னாக்கா அதன் மீது ஒரு சிவியரான செக்ஷனில் நம்மளை வழக்கு பதிவு செய்யலாம். அதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னாக்கா, அதாவது ஆர்கனைசர் கிரைம் நூற்றி பதினொன்று, நூற்றி பன்னெண்டு, நூற்றி பதிமூணு என்பதாக. அப்படி எதுவும் அப்படி ஒரு சூழல் இருக்குது. இது ஊடகத்தில் இன்னைக்கு தோழர் முக்தர் வந்து அதை எதிர்கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் அவர் ஒரு விஷயத்தை சொன்னார் குவைத்தில் நடந்த கூட்டத்தில், இன்னும் முப்பது வருஷம் வாழ்ந்து நான் என்னத்தை பண்ண போகிறேன், உண்மைக்காக நிற்பேன், நான் போராடுவேன் என்று சொன்னார் அவர். எல்லோரோட மனநிலையும் அப்படி தான். நீங்கள் உண்மைக்காக நிற்கிறீங்கன்னு சொன்னால் அதனால் வரக்கூடிய அடக்குமுறைகளை எதிர்கொள்றதுக்கு தயார்படுத்திக்கணும். நான்லாம் அப்படி தான். எஸ், உண்மையை பேசுவதால் நமக்கு தடை வருகிறது, அடக்குமுறை வருது, சிறைக்கு போக வேண்டியிருக்கும் என்று சொன்னால் நாம் உண்மையை பேசுவோம் என்கிற இந்த மேடையில் நான் பேசுகிறேன். என்னோட அமைப்பு எனக்கு அந்த மேடை தந்திருக்கிறது. தோழர் முக்தர் அவர்களும் அதை ஒத்துக்கொண்டா அந்த மேடையில் நீங்கள் பாடுங்கன்னு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த அமெண்ட்மெண்ட்டு ரொம்ப சீரியஸான விஷயமா வந்திருக்குது. இந்த சூழ்நிலை நமக்கு தேவை துணிவு. பயப்படாதே இந்த பாட்டோடு நிறைவு செய்து கொள்கிறோம். ஒரு ஊடகத்துக்கு தேவை துணிவு, உண்மையை பேசுகின்றவர்களுக்கு தேவை துணிவு, சமூக களத்தில் போராடுகின்றவர்களுக்கு துணிவு. நேர்மையாக நீங்கள் அரசியல் இயக்கங்களை கட்சிகள் நடத்தணும், மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொன்னாவே தேவை துணிவு என்கிற வகையில் பயப்படாதே பயப்படாதே சட்டம் கண்டு பயப்படாதே, அஞ்சிடாதே அஞ்சிடாதே சிறையை கண்டு அஞ்சிடாதே, பயப்படாதே பயப்படாதே சட்டம் கண்டு பயப்படாதே, அஞ்சிடாதே அஞ்சிடாதே சிறையை கண்டு அஞ்சிடாதே.
உன்னை போலே எண்ணுகின்ற மக்கள் கூட்டம் நாடு முழுதும் ஒரு நாள் பெரும் தீயாய் மாறும். சட்டம் எதிர்த்த போராட்டம், கொடும் சட்டம் எதிர்த்த போராட்டம்.
பயப்படாதே பயப்படாதே, சட்டம் கண்டு பயப்படாதே, அஞ்சிடாதே அஞ்சிடாதே, சிறையை கண்டு அஞ்சிடாதே,
அஞ்சிடாதே அஞ்சிடாதே, சிறையை கண்டு அஞ்சிடாதே. ஒற்றுமைதான் நம் ஆயுதம், அது நிச்சயம் நெருங்கும் நிச்சயம்,
அது நிச்சயம் நெருங்கும் நிச்சயம்.
ஒற்றுமைதான் நம் ஆயுதம், அது நிச்சயம் நெருங்கும் நிச்சயம்,
அது நிச்சயம் நெருங்கும் நிச்சயம்.
மக்கள் சக்திக்கு ஈடில்லை, கொடும் சட்டங்களை குழி தோண்டி புதைக்கும்,
கொடும் சட்டங்களை குழி தோண்டி புதைக்கும்.
காலனி சட்டத்தை நீக்குவதாக போலீசுக்கு அதிகாரம்,
போலீசுக்கு அதிகாரம்.
அந்நிய மொழியை அகற்றுவதாக சட்டத்தில் நுழையும் சமஸ்கிருதம்,
சட்டத்தில் நுழையும் சமஸ்கிருதம்.
இது அரசமைப்புக்கே எதிரானது, நடத்திடு உரிமை போராட்டம், நடத்திடு உரிமை போராட்டம். பயப்படாதே பயப்படாதே, சட்டம் கண்டு பயப்படாதே,
அஞ்சிடாதே அஞ்சிடாதே, சிறையை கண்டு அஞ்சிடாதே.
அரசை விமர்சனம் செய்வது குடிமக்களின் உரிமை,
குடிமக்களின் உரிமை.
அதை தேச துரோகமாய் மாற்றி மரண தண்டனை விதிக்கும் கொடுமை,
மரண தண்டனை விதிக்கும் கொடுமை.
குற்றத்தை உறுதி செய்யாமலே சொத்தைய பறிக்கும் கொடும் சட்டம்,
சொத்தைய பறிக்கும் கொடும் சட்டம்.
குற்றத்தை உறுதி செய்யாமலே சொத்தைய பறிக்கும் கொடும் சட்டம்,
சொத்தைய பறிக்கும் கொடும் சட்டம்.
பட்டினி போராட்டம் கூட குற்றம் என்கிற காவி சட்டம்,
குற்றம் என்கிற காவி சட்டம்.
இது ஹிட்லர் முசோலினி ரத்தத்தின் ரத்தம்,
ஹிட்லர் முசோலினி ரத்தத்தின் ரத்தம்.
மக்களை திரட்டி நடத்து யுத்தம்.
பயப்படாதே பயப்படாதே, சட்டம் கண்டு பயப்படாதே, அஞ்சிடாதே அஞ்சிடாதே, சிறையை கண்டு அஞ்சிடாதே.
விசாரணை செய்யாமலே பல வருடம் சிறை வைக்கும் உபா சட்டம்,
பல வருடம் வைக்கும் உபா சட்டம்.
விசாரணை செய்யாமலே பல வருடம் சிறை வைக்கும் உபா சட்டம்,
பல வருடம் சிறை வைக்கும் உபா சட்டம்.
அந்த சிறப்பு சட்டமே பொது சட்டமாய் மக்கள் எவரையும் சிறை வைக்கும்,
மக்கள் எவரையும் சிறை வைக்கும்.
ஆர்ப்பாட்டம் செய்தாலே பயங்கரவாதம், அரசை எதிர்த்தாலே பயங்கரவாதம்.
ஆர்ப்பாட்டம் செய்தாலே பயங்கரவாதம்,
அரசை எதிர்த்தாலே பயங்கரவாதம். போலீஸ் கஸ்டடி பதினைந்து நாட்கள், லாக்கப் கொலைகள் இயல்பாகும்.
லாக்கப் கொலைகள் இயல்பாகும்.
இனி தீர்ப்பு எழுதும் அதிகாரம் காவல் நிலையத்தின் கைமாறும், காவல் நிலையத்தின் கைமாறும்.
பயப்படாதே பயப்படாதே, சட்டம் கண்டு பயப்படாதே, அஞ்சிடாதே அஞ்சிடாதே, சிறையை கண்டு அஞ்சிடாதே.
அஞ்சிடாதே பயப்படாதே, சட்டம் கண்டு பயப்படாதே,
அஞ்சிடாதே அஞ்சிடாதே, சிறையை கண்டு அஞ்சிடாதே.
தோழர் முக்தருக்கும் சரி, ஊடகங்களுக்கும் சரி, அல்லது இங்கே வந்திருக்கின்ற சமூக அக்கறை கொண்ட அனைவருக்கும் சரி, எனக்கும் சரி, தேவை ஒரு பாசிச சூழ்நிலையில் நமது பொது மனநிலை துணிவு எதிர்க்க வேண்டும், போராட்டம். மிக்க நன்றி, வணக்கம். வாய்ப்பளித்த தோழர் முக்தருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி.